அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. தினமும் ஒரு ஹதீஸ். யாராவது யாசகம் கேட்டு வந்தால் அல்லது தமது தேவையை முறையிட்டால் உங்களால் அவர்களுக்கு உதவ முடியாவிட்டாலும் மற்றவர்களிடம் அவர்களுக்கு உதவி செய்ய பரிந்துரை செய்யுங்கள். இதற்காக நீங்கள் கூலி கொடுக்கப்படுவீர்கள் என்று அல்லாஹுவின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியதாக அபூ மூசா ரதியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கிறார்கள். நூல் புகாரி, ஹதீஸ் எண் ஆயிரத்து நானூற்று முப்பத்து இரண்டு. அன்பிற்குரிய அல்லாஹுவின் நல்லடியார்களே, பலர் நம்மிடம் உதவி கேட்டு வருகிறார்கள். சந்தர்ப்ப சூழ்நிலை காரணமாக அவர்களுக்கு நம்மிடம் உதவி செய்வதற்கான எந்த பொருளாதாரமும் இல்லாத நிலை ஏற்படலாம். அல்லது நம்மை தேடி வருபவர்களை சந்தித்து அவர்களுக்கு உதவி செய்ய முடியாமல் நாம் எங்காவது வெளி ஊர்களில் இருக்கலாம். அப்படிப்பட்ட நிலையில் நம்மால் அவர்களுக்கு உதவி செய்ய முடியாவிட்டாலும் யாரிடம் சொன்னால் அவர்களுக்கு உதவி கிடைக்கும், அவர்களுடைய தேவை நிறைவேறும் என்பதை யோசித்து அதற்கான பரிந்துரையை நாம் செய்வதும் அல்லாஹ்விடத்தில் நமக்கு நன்மையை பெற்றுத்தரும் என்பதையே அல்லாஹுவின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் விளக்குகிறார்கள். சுருக்கமாக சொன்னால், எந்தெந்த வழிகளிலெல்லாம் நாம் நன்மையை பெற்றுக்கொள்ள முடியுமோ அத்துணை வழிகளையும் இஸ்லாம் நமக்கு திறந்து கொடுக்கிறது. நாம் முறையாக அவற்றை பயன்படுத்தி கொண்டு மறுமை வெற்றிக்கு தேவையான நன்மைகளை சேமித்துக் கொள்வோம். வாஹிர் தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.